வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுமே காணொலியை மிக முக்கியமாக பாருங்கள். நீல நிற ஆதார் அட்டை புதிய அறிவிப்பு, இதுதான் ரூல்ஸ் மக்களே. காணொலியை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். குழந்தைகளுக்கும் பெற்றோர்கள் ஆதார் அட்டை குறித்தான முக்கியமான விவரங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. இவற்றை பதிவு செய்வதற்கான வழிமுறைகளும் வழங்கியிருக்கிறாங்க. ரேஷன் கார்டுகளை போலவாகவே ஆதார் கார்டு ஒவ்வொரு இந்திய குடிமகனின் ஆவணமாகிவிட்டது. ஒரு தனிப்பட்ட குடியுரிமை, அது மட்டும் இல்லாமல் பெயர், வயது, முகவரி, பயோமெட்ரிக் விவரங்கள் போன்ற எல்லா தகவலுமே இதில் பதிவு செய்யப்படுகிறது. அதேபோல் பால் ஆதார், குழந்தைகளுக்கும் இப்போதெல்லாம் ஆதார் எடுக்கச் சொல்கிறார்கள். கடந்த 2018ஆம் ஆண்டிலிருந்தே 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் ஆதார் அட்டை எடுப்பதை மத்திய அரசு கட்டாயமாக்கியுள்ளது. இதன் பெயர் தான் குழந்தை ஆதார் அட்டை, அதாவது பால் ஆதார் அல்லது நீல ஆதார் அப்படின்னு என்பார்கள். இந்த ஒரு ஆதார் கார்டு பார்ப்பதற்கு நீல கலரில் இருக்கும். குழந்தைகளுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த ஒரு ஆதார் அட்டையிலும் 12 இலக்கண நம்பர்கள் தரப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டு பால் ஆதார் கார்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இந்த நீல நிற ஆதார் அட்டைகளில் குழந்தையின் கருவிழி, கைரேகை ஸ்கேன் இவற்றையெல்லாம் தேவையில்லை மக்களே. குழந்தையின் ஆதார் அட்டை சரிபார்க்க வேண்டுமானால் பெற்றோர்களில் ஒருவர் அவர்களினுடைய அசல் ஆதார் அட்டை மற்றும் குழந்தைகளின் பிறப்புச் சான்று சமர்ப்பித்தாலே போதும். ஆனால் குழந்தைகளின் ஆதார் அட்டையின் செல்லுபடியாகும் காலம் வெறும் 5 வருடம்தான். குழந்தைகளுக்கு 5 வயது ஆகும்போது குழந்தையின் ஃபோட்டோ, கைரேகை, கருவிழி ஸ்கேன் போன்றவற்றை பெற்றோர்கள் புதுப்பிக்க வேண்டும். இல்லாவிட்டால் கார்டு ரத்தாகிவிடும். நீல நிற கார்டு புதுப்பிக்க கட்டணம் எதுவும் தேவையில்லை. பால் ஆதார் அட்டை பெறுவதற்கு எப்படி, அதாவது நீங்கள் நீல ஆதார் அட்டை பெற வேண்டுமானால் நேரடியாக ஆதார் மையத்திற்கு மட்டுமே செல்ல வேண்டும் மக்களே. பிறப்புச் சான்று அல்லது மருத்துவமனை டிஸ்சார்ஜ் சீட்டு, அது மட்டும் இல்லாமல் பெற்றோரின் ஆதார் அட்டை போன்றவற்றை ஆவணங்களாக கொண்டு செல்ல வேண்டும். ஆதார் மையத்தின் மூலயமாகவே விண்ணப்ப படிவத்தை நிரப்பி தந்து ஆவணங்களையும் குழந்தையின் போட்டோவையும் தர வேண்டும் மக்களே. இதெல்லாம் சரிபார்க்கப்பட்டு 60 நாட்களுக்குள்ள உங்களுக்கு நீல நிற ஆதார் அட்டை வழங்கப்படும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாங்க. பிறந்த குழந்தைக்கும் கூட நீல நிற ஆதார் அட்டை விண்ணப்பிக்கலாம் மக்களே. இதற்கும் நான் முன்னாடி சொன்ன ஆவணங்கள் தான் தேவை. ஆன்லைன் மூலயமாகவும் இந்த பால் ஆதார் அட்டைக்கு விண்ணப்பித்து கொள்ள முடியும் மக்களே. அதனால் உங்களுடைய குழந்தைகளுக்கு இதை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த காணொலியை ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுமே பாருங்கள். பெற்றோர்களுக்கும் அமுச்சு விடுங்க, அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி மக்களே.